அந்த புத்தகத்துல இவர் வந்து அம்மினி அம்மான்ற ஒரு அம்மாவை, ஒரு ஒரு வயசான அம்மாவை சந்திக்கிறார். அவங்க பழங்குடி இனத்தை சேர்ந்தவர்கள். இவர் எதுக்கு போறாருனாக்க, அந்த பழங்குடி இனத்தை சேர்ந்த யாராவது ஒரு ஆடவர், ஒரு ஆண்கிட்ட இன்டர்வியூ எடுக்கணும்னு இவர் போறார். இவர் போன நேரம் பாருங்க, ஆண்கள் யாருமே இல்லை. அவங்களாம் வேலைக்கு போயிட்டாங்களா? இல்லை, யாருமே இல்லை. இங்க அம்மினி அம்மான்னு ஒரு அம்மா இருக்குதுங்க. இது கூடலூர் பக்கத்துல. இவர் காட்டுக்கு போறாரு. அம்மினி அம்மாக்கு 84 வயசுக்கு மேல ஆச்சு. அந்த அம்மாட்ட வேணா பேசுங்க. என்னங்க, நான் கொஞ்சம் இன்டர்வியூக்காக வந்திருக்கேங்க. அதாவது ஆண்கள் காட்டுக்குள்ள போற அளவு பெண்கள் போக மாட்டாங்க தானே அப்படின்னு இவர் சொல்றாரு. பெண்கள் அவ்வளோலாம் போக மாட்டாங்க, அவங்களுக்கு அவ்வளோ விஷயம் தெரியாது. நீ வேணும்னா இந்த அம்மாட்ட எடு, இல்லைன்னா கிளம்பிக்கிட்டே இருன்னு அவங்க சொல்லியிருக்காங்க. சரி, வந்த வேலைக்கு இதையாவது முடிப்போமேன்னு அம்மினி அம்மா, அதுவும் 84 வயசு பாட்டி என்ன பேசுன்னு நினச்சிட்டு இவர் போயிருக்காரு. அந்த அம்மாவோட இன்டர்வியூ எடுத்திருக்க பாருங்க, அதுதான் அவருக்கு கிடைத்த புதையல். ஒவ்வொருத்தருக்கும் புதையல் ஒவ்வொரு இடத்துல கிடைக்குது இல்ல, அவருக்கு கிடைத்த புதையல் அம்மினி அம்மாவோட. அம்மினி அம்மா வீட்டுக்கு இவர் போறாரு. வீடுனா என்னங்க, நமக்கெல்லாம் தெரியவே தெரியாது. பழங்குடியின மக்களினுடைய வீடெல்லாம் எப்படி இருக்குன்னு கூட நமக்கு தெரியாது. வெறும் மண்ணை குழைச்சு பூசின தரைங்க, அவ்வளவுதாங்க வீடு. வெறும் மண்ணை குழைச்சு அப்படி ஒரு வீடு மாதிரி ஒண்ணு, அவ்வளவுதான். அதுலதான் அந்த அம்மா 84 வருஷமா இருந்துட்டு இருக்கு. இவர் போற பாதையை பார்த்தா அந்த பாதையில யானைகள் நடந்து போன தடம் இருக்கு. ஒரு யானை ரெண்டு யானை இல்ல, பல யானைகள் நடந்து போன தடம். அந்த அம்மா வீட்டுக்கு பக்கத்திலேயே போயிருக்கு யானை எல்லாம். நாம காட்டு வழியில யானையை பார்த்தா என்ன ஆகும்? நாம உடனே மேன் அனிமல் கான்ஃபிளிக்ட் அடுத்த நாள் பேப்பர்ல வந்துடும். மனிதனும் விலங்குகளும் ஒன்றுக்கொன்று எதிரானவை. இவர் அம்மினி அம்மாட்ட கேட்கிறாரு, யானை வந்துதா? தினம் தான் வருது. என்னம்மா இப்படி சொல்ற? ஆமா, இது யானை போற பாதை தானே, இங்கதான் போகும். ஏம்மா உன் வீட்டை பார்த்தா ஒருத்தர் தும்மினாலே விழுந்துடுற மாதிரி இருக்கு, யானை இந்த பக்கமா போயிருக்கு, லேசா ஒரு சாஞ்சு சாஞ்சா கூட உன் வீடு விழுந்துருமேம்மா. அதெல்லாம் பெரியவர் செய்ய மாட்டார். யார் பெரியவர்? சாமிங்க. யாரு சாமி? உங்க சாமி. அதுதாங்க, நாங்க யானை எல்லாம் சொல்ல மாட்டோம், அதெல்லாம் டவுனுக்காரங்க சொல்லுவீங்க. நாங்க பெரியவர்னு தான் சொல்லுவோம். அது இந்த வழியா போகும், சில சமயம் அப்படி இப்படிங்கும். நாங்க வீட்டுக்குள்ள இருந்த பெரியவரே வீட்டை இடிச்சிடாதப்பா, இருக்கிறதே இது ஒண்ணுதான்ப்பானா அடக்க ஒடுக்கமா போகுமே தவிர வீட்டை தொடாதுன்னு அம்மினி அம்மா சொல்லுது. சார், இது நடந்தது சார், நடந்ததை தான் அவர் பதிவு செய்யறாரு. எனக்கு இப்ப என்ன கேள்வினாக்க, ஒரு காட்டிலே 84 ஆண்டுகள் வாழ்ந்த ஒரு பெண், முறையான கல்வி என்பது அவர்களுக்கு இருந்திருக்கும் என்று நான் நினைக்கவில்லை. ஸ்கூல்ல போய் படிச்சு, காலேஜ்ல போய் படிச்சு, என் பையன் என்ஜினியர் ஆனோம், என் பையன் இதெல்லாம் என்னன்னே அவங்களுக்கு தெரியாது.
ஆனால் அந்த காட்டிலே இருக்கிற ஒவ்வொரு இலையை பற்றியும் அந்த 84 வயது பெண்ணுக்கு ஒரு தகவல் தெரிந்திருக்கிறது. அந்த காட்டிலே இந்த மரத்து பக்கத்துல கையை வைக்காதீங்க, அது உங்களுக்கெல்லாம் அரிக்கும். உங்களுக்கெல்லாம் அரிக்கும்னா உங்களுக்கு அரிக்காதா? எங்களை பார்த்தா அதை அரிப்பு எடுக்காதுங்குது. அப்ப அந்த மரத்துக்கும் அந்த மனிதர்களுக்கும் ஏதோ ஒரு பேச்சுவார்த்தை நடக்கிறது. அது நம்மை போல அந்நியர்கள் போனால்தான் அதுக்கு பிடிக்கலையே தவிர அங்கேயே வாழ்கிறவர்களோடு சேர்ந்து வாழ அது தயாராக இருக்கிறது. சார், அது வாழற இடத்தெல்லாம் நாம ஆக்கிரமிச்சுட்டு அது வீட்டுக்குள்ள வந்துருச்சுன்றோம். அதோடைய இடம் சார் அது. அதை அவர் பதிவு பண்றாரு. இன்னொரு சகோதரர் சொல்லி, ஒரு புது காட்டிலாக்க அதிகாரி சார்ஜ் எடுத்துட்டு போறாரு. அப்பதான் முதல் நாள் போயிருக்காரு. ஒரு பலா மரம் அப்படியே காய்ச்சு அந்த மேல் இதுல இருந்து பெரும் பலா பார்த்த உடனே இவருக்கு அப்படியே ரொம்ப சாப்பிட்ற நேரத்தில் இதெல்லாம் சொல்லக்கூடாது, அப்படியே பலா மரம். உடனே அந்த வழியா அந்த பழங்குடியினத்து இளைஞர் ஒருத்தர் போயிருக்காரு. ஏ தம்பி இங்க வா, அதிகாரி சொன்னா வராம இருக்க முடியுமா? அவர் வந்திருக்காரு. இந்த மரத்துல அப்படியே ஏறி அந்த பலா அதை கட் பண்ணி போடுப்பா. செய்ய மாட்டேன். காசு தரேன்ப்பா. காசு கொடுத்தாலும் செய்ய மாட்டேன். நம்ம சொல்லுவோமா சார், இதை காசு கொடுன்னு காசு கொடுக்குறேன்னு அடுத்த கேள்வி நாம என்ன கேட்போம்? எவ்வளோ தரும்? அதெல்லாம் கம்மி, டபுள் கொடுத்தா செய்கிறேன். நம்ம லாங்குவேஜ் அப்படிதானே இருக்கு இல்லை? அந்த பையன் சொல்லியிருக்கான், என்ன காசுன்னு கேட்கல, அவனுக்கு காசு பெரிய விஷயம் தானே. காசு கொடுத்தாலும் செய்ய மாட்டேன். ஏன்டா செய்ய மாட்டேன்? அதிகாரி சொல்றேன்டா. அதிகாரி சொன்னாலும் செய்ய மாட்டேன். ஏய், அதிகாரி சொல்றதை செய்யலைன்னா என்ன ஆகும் தெரியுமா? தெரியும், ஆனால் செய்ய மாட்டேன். ஏன்டா செய்ய மாட்டேன்? பலா மரத்துல உச்சிக்கிளையில காய் காய்ச்சுதுன்னா கொம்பனுக்கு தான் அது, நான் தொடக்கூடாது. கொம்பன்னா ஆண் யானை, யானைக்கானது அது, அதை நான் எடுக்கக்கூடாது. சார், சட்டம் போட்டு தண்டனைகளை டாக்குமெண்ட் பண்ண பிறகும் தவறுகள் நடப்பது நாம் வாழ்கிற இடங்களில். சட்டம் என்பது எழுத்தில் இல்லாமல், தண்டனை என்பது அமலில் இல்லாமல், காடு சொல்லுகிற நியதிகளுக்கு கட்டுப்பட்டு அந்த பழங்குடி சமூகம் வாழ்கிறது என்றால் அவர்கள் நாகரிகம் பெற்றவர்களா, நாம் நாகரிகம் பெற்றவர்கள்? அந்த ஒரு செகண்ட்ல அந்த பலாவக்காயை அந்த பையனால எடுக்க முடியும். அவனோட சக்தி அப்படிப்பட்ட சக்தி. நமக்கு தான் பலா பழத்தை கட் பண்றதுக்கு எண்ணெயை கையில தடவிக்கிட்டு வீட்லயே இருக்கிற பெரிய கத்தி கொண்டு வந்து அந்த கத்தி அந்த அம்மா பிடிக்குது, இவர் தூக்கி தூக்கி போடுறாரு. அது அப்படியே இருக்கு. 4 ஆளை கூப்பிட்டு பலாக்கா. அவனுக்கு அதெல்லாம் தேவையில்லை, அவன் ஒரு அடி வச்சா அது பழக்குது. ஆனா செய்ய மாட்டான் அவன். ஏன் செய்ய மாட்டான்? காடு என்பது யாருக்கு எதை கொடுத்து நாம் எதை சாப்பிட வேண்டும் என்ற நியதிகளோடு இயங்குகிற ஒரு உலகம். ஒருவனுடைய சாப்பாட்டை அங்கே இன்னொருவன் தொடவே மாட்டான்.
அப்போ இதத்தான் அம்மினி அம்மாட்ட அவர் கேட்கிறாரு, நீ சொன்னா யானை எப்படி பாட்டி கேட்கும்? கேட்கும், சொல்ற விதமா சொல்லணும், சொல்ற விதமா சொல்லணும். எப்பா என் வீட்டுல எதுவும் செய்யாதப்பானா நாம பேசுறது அதுக்கு புரியும் என்று அம்மினி அம்மா சொல்லுகிறார். இப்போ இந்த புத்தகத்தை, கழுகுகளின் அந்த காடு என்ற புத்தகத்தை படிக்கிற போது எனக்கு ஒரு பெரிய வெளிச்சம் பாருங்க நண்பர்களே, பெரிய வெளிச்சம். நம்மை பொறுத்தவரையில் அறிவாளி என்பவன் யார்? யாரை நீங்கள் அறிவாளி என்று சொல்லுவீர்கள்? எங்க வீட்டு பக்கத்துல ஒருத்தர் போய் பிஹெச்டிலாம் 4 PhD பண்ணியிருக்காரு, அவர் பெரிய அறிவாளி. எதிர் வீட்டுல ஒரு ஆள் பெரிய அதிகாரிங்க. இந்த அதிகாரி படிச்சவர் எல்லாரும் போய் யார்கிட்ட கும்பிட்டு நிக்கிறாங்கன்னா ஜாஸ்தி காசு இருக்குல்ல அவன்கிட்ட போய் கும்பிட்டு நிக்கிறாங்க. அதனால அவன் தான் எல்லாரையும் விட பெரிய ஆளு. இதுதான் நம்முடைய மதிப்பீடு. யார் வந்து டெக்னாலஜிக்கலி சாவி, பெரிய டெக்னாலஜி படிப்பெல்லாம் படிச்சிருக்கார், ரொம்ப பெரிய மருத்துவர், ரொம்ப பெரிய வக்கீல். அப்போ முறை சார்ந்த கல்வி கற்றவர்களை, புத்தகங்கள் படித்தவர்களைத்தான் அறிவாளிகள் என்று மதிக்கின்றது நம்முடைய பார்வை. ஆனால் ஒரு காட்டிலே ஒவ்வொரு இலையும் ஒரு கதை சொல்லும், ஒரு காட்டிலே ஒவ்வொரு விலங்கும் இப்படி வாழும் என்று தெரிந்து வைத்தவர்களை அறிவாளிகள் என்று கூட நாம் ஏற்றுக்கொள்வதில்லை என்று சொன்னால் நம்மை விட முட்டாள்கள் வேறு யார் இருக்க முடியும்? இந்த புத்தகம் எனக்கு கொடுத்த மிகப்பெரிய புதையல் என்னவென்றால், அறிவு என்பது ஒரு வழிப்பாதை அல்ல, அது பரந்துபட்ட பல வழிப்பாதை. அவரவர் துறைகளில் அவரவருக்கு இருக்கிற அறிவை நாம் மதித்தோம் என்று சொன்னால் அப்போதுதான் நம்முடைய வாழ்வு எல்லாரையும் ஒன்றாக இணைத்து கொண்ட சமத்துவ வாழ்வாக மலர முடியும். இதுதான் எனக்கு கிடைத்த மாபெரும் பாடம். நீங்க பாத்தீங்கன்னா பெரிய அறிஞர்கள் அவங்களை சாமானியர்கள் ஜெயிச்சதா ஒரு கதை எந்த தொன்ம எல்லா தொன்மங்கள்லயும் இருக்கும். இப்போ அவ்வை பாட்டி ரொம்ப பெரிய புத்திசாலி தானே. ஒரு காட்டிலே இருக்கிற ஒரு சிறுவன் சுட்ட பழம் வேணுமா சுடாத பழம் வேணுமான்னு கேட்கிறான். அப்ப அவ்வை அதை பாடலாக எழுதுகிறார். காட்டுல இருக்கிற ஒரு பையன்ட்ட நான் தோத்து போனேன், 2 நாள் எனக்கு தூக்கம் வராதுன்னு பாட்டு எழுதுறாய். இரு இரா துஞ்சாது என் விழின்னு எழுதுறான். அது அப்படிதான் இருக்கும் பாருங்க. நாங்க கூட பட்டிமன்றத்துல சரியா பேசலைன்னா தூங்கவே முடியாது அன்னைக்கு. ராஜா அப்படி சொன்னப்போ நான் இப்படி பதில் சொல்லியிருக்கோம், ஐயோ விட்டனே விட்டனே விட்டனே, இன்னுமே எனக்கு செய்யறது அங்க எல்லாம் தோணணும். அப்போ நம்ம நம்ம அந்த இடத்துல பதில் சொல்ல முடியலன்னா அது தூங்க முடியாது. அதுதான் அவ்வை சொன்னா, இரு இரா துஞ்சாது என் விழி. அது மாதிரி கம்பன் ஒரு வழியா போனானா, மூங்கில் இலை மேலே தூங்கும் பனி நீரேன்னு ஒருத்தன் ஒரு உழவன் பாட்டு பாடிட்டு வீட்டுக்கு போயிட்டாங்க. ஐயோ அடுத்த நாள் எப்போ வருவான், அடுத்த லைன் என்ன, கம்பனுக்கு வராத வரியா, அடுத்த லைன் கம்பனுக்கு வரல, அடுத்த நாள் அந்த உழவன் வந்து அதை கம்ப்ளீட் பண்ணா, மூங்கில் இலை மேலே தூங்கும் பனி நீரே, தூங்கும் பனி நீரை வாங்கும் கதிரோனேன்னு உழவன் கம்ப்ளீட் பண்ணான். ஐயோ இது இல்ல கவிதைன்னு கம்பன் சொன்னதாக ஒரு கதை இருக்கிறது. நிஜமா நடந்திருக்கலாம், நடக்காம இருந்திருக்கலாம். ஆனா இந்த மாதிரி கதைகள் நிறைய இருக்கும். அறிவாளிகளை சாமானியர்கள் எதிர்த்து ஜெயித்ததாக. எனக்கு ரொம்ப பிடிச்ச கதை காளிதாசனை பத்தி கேள்விப்பட்டிருப்பீங்க. காளிதாசன் போஜராஜனுடைய அவையிலே அவை புலவனாக இருந்தான். போஜராஜனுக்கு காளிதாசனுடைய கவிதைனா அப்படி பிடிக்குமா, தினம் காளிதாசனை பாராட்டிட்டே இருப்பான். இந்த மாதிரி யாராலையும் எழுத முடியும், இந்த மாதிரியா. அதனால காளிதாசனுக்கு கொஞ்சம் ஒரு வேளை ஒரு வருந்தானுங்க, மனுஷன் தானுங்க, வருந்தானே, கொஞ்சம் ஒரு ஊருக்கு போறான். அந்த தண்ணி தாகம் எடுக்குது. ஒரு பொண்ணு தண்ணி குடம் எடுத்துக்கிட்டு எதிரில் வர்றான். அந்த பொண்ணுக்கிட்ட, அம்மா கொஞ்சம் தண்ணி கொடு, யாருன்னு தெரியாதவங்களுக்கு நாங்கள் தண்ணி கொடுக்க மாட்டோம். இவன் யோசிக்கிறான், நான் யாருன்னு சொன்னா இவளுக்கு புரியுமா, நான் எவ்வளோ பெரிய கவிஞன், அரசனே தினம் என்னை புகழறான், இதெல்லாம் இவளுக்கு எப்படி சொல்றது? சரி அதெல்லாம் சொன்னா புரியாது அவளுக்கு. நான் ஒரு விருந்தாளின்னு வச்சுக்கம்மா, ஒரு விருந்தாளிக்கு தண்ணி கொடுமா என்று காளிதாசன் சொல்லுகிறான். அந்த பெண் சொன்னா, அந்த உலகத்தில் இரண்டே இரண்டு விருந்தாளிகள் தான் இருக்கிறார்கள். ஒன்று செல்வம், இன்னொன்று இளமை. இது ரெண்டும் தான் வந்துச்சுன்னா கட்டாயம் திரும்பி போயிடும். அதனால இது ரெண்டு தான் விருந்தாளி, இந்த இரண்டில் நீர் யார்? இவன் என்ன பதில் சொல்லுவான்? சரிம்மா விருந்தாளி இல்லை, நான் ஒரு பயணின்னு வச்சுக்கோ, எனக்கு கொஞ்சம் தண்ணி கொடு. இந்த உலகத்தில் இரண்டே இரண்டு பயணிகள் தான் இருக்கிறார்கள். ஒன்று சூரியன், இன்னொன்று சந்திரன். அது இரண்டும் தான் நிற்காமல் போய்கொண்டே இருக்கிறது. இந்த இரண்டில் நீ யார்? இது என்னடா வில்லங்கம் பிடிச்ச பொண்ணா இருக்கும் போல இருக்கு இது. பாருமா, எனக்கு ரொம்ப விடாமுயற்சி உண்டு, நான் தண்ணி வேணும்னா தண்ணி வாங்கி குடிச்சிட்டு தான் போவேன் அப்படின்னு காளிதாசன் சொன்னான். அந்த பொண்ணு சொன்னா, இந்த உலகத்தில் ரெண்டே ரெண்டு பேர் தான் விடாமுயற்சி உடையவர்கள். ஒன்று முடி, இன்னொன்று நகம். இது ரெண்டும் தான் வெட்ட வெட்ட வளர்ந்துகிட்டே இருக்கும். இந்த இரண்டில் நீர் யார்? காளிதாசனுக்கு என்ன சொல்லுவது என்றே தெரியவில்லை. அம்மா நான் ரொம்ப பொறுமையா இருக்கேன், என் பொறுமைக்கும் ஒரு எல்லை உண்டு. இந்த உலகத்தில் ரெண்டே ரெண்டு பேர் தான் பொறுமையானவர்கள். ஒன்று, நீ எவ்வளவு மிதித்தாலும் தாங்கிக் கொள்ளுகிற பூமி. இரண்டு, கல்லை விட்டு நீ எறிந்தாலும் கனியை கொடுக்கின்ற மரம். இந்த இரண்டில் நீர் யார்? வெறுத்துட்டான் வாழ்க்கையை. ஒன்ன போய் தண்ணி கேட்டேனே, என்னை விட பெரிய முட்டாள் இருக்கவே முடியாது. இந்த உலகத்தில் ரெண்டே ரெண்டு முட்டாள்கள் தான் இருக்கிறார்கள். ஒன்று, எல்லாரும் தன்னை புகழ்வதால் தான் அறிஞன் என்று நினைக்கிற அரசன். அந்த அரசனே தன்னை புகழ்வதால் தான் தான் அறிஞன் என்று நினைக்கின்ற கவிஞன். இந்த இரண்டில் நீ யார் என்று கேட்டான்.
கதை சொல்லுகிறது. தாயே என்று காளிதாசன் அவள் காலில் விழுந்தான் என்று கதை சொல்லுகிறது. இது நிஜமா நடந்தா. இந்த தொன்மம் நமக்கு சொல்லுவது ஒன்றுதான். அறிவாளிகள்னு சில பேர் ஸ்டாம்ப் குத்தி வச்சிருக்கோம் சார். அவங்க பதவியில இருக்காங்க, அவங்க படிச்சிருக்காங்க, அவங்களுக்கு பட்டம் இருக்கு, அவங்கள்ட்ட இல்ல பணம் இருக்கு, அவங்க economically they are well to do, அவங்க பணமுடைய எவ்வளவு புத்தி இருந்தா இவ்வளவு காசு சேர்த்துருப்பான்றோம், எவ்வளவு புத்தி இருந்தா அவ்வளவு பெரிய பதவிக்கு போயிருப்பாங்கன்றோம். இப்ப இவர்களெல்லாம் நம்ம ஸ்டாம்ப் பண்ணி வச்சிருக்கோம், இவர்கள் தான் அறிவாளிகள், இவர்கள் தான் அறிவாளிகள். அறிவு என்பது குறிப்பிட்ட துறைகளுக்குள் சிறை வைக்கப்படுவது அல்ல என்ற வெளிச்சத்தை இந்த புத்தகம் தான் எனக்கு கொடுத்தது. பல துறைப்பட்ட அறிவு. அம்மினி அம்மாவுக்கு போனை எப்படி யூஸ் பண்றதுன்னு தெரியாது சார். ஏன் வள்ளுவரே இன்னைக்கு வந்தா கூட அவருக்கு அறிவுல நம்ம சொல்லிடுவோம், ஏன் அவர்கிட்ட போன் இல்லை? நம்ம பிள்ளைங்க ஒரு போன் கூட இல்லை இந்த தாத்தாட்ட. I don't think is intelligent. ஆனா அறிவு என்பது குறிப்பிட்ட துறைகளுக்குள் இருப்பதல்ல, அந்த துறை அறிவு அதை தாண்டி இருக்கின்ற விழுமியம் சார்ந்த அறிவு. சார், காட்டுல இருக்கிற அந்த அம்மா இங்க யானையும் நானும் சேர்ந்துதான் வாழ முடியும்னு சொல்லுது இல்ல, யானையை அழிச்சிட்டு நான் வாழணும்னு அந்த அம்மா நினைக்கல இல்ல. அப்படி அந்த அம்மா நினைக்காம இருக்கிறதுனால தானே அந்த அம்மாவை வாழறதுக்கு அந்த யானை அனுமதித்திருக்கிறது என்றால், இயற்கை எல்லாரும் சேர்ந்து வாழ்வதற்கான சூழலைத்தான் கொடுத்திருக்கிறது. அதைத்தான் எங்கள் தாத்தா வள்ளுவர் சொன்னார், பகுத்துண்டு பல்லுயிர் ஓம்பல் நூலோர் தொகுத்தவற்றுள் எல்லாம் தலை, எல்லாம் தலை. ஏன் 1,00,000 புஸ்தகத்தை எழுதிருக்காங்கடா இந்த உலகத்துல. ஒவ்வொருத்தரும் ஒண்ணு சொல்றான். எல்லாரும் சொல்றதை நீ செய்ய, அதெல்லாம் செய்யாட்ட கூட ஒண்ணு செய்ய. பகுத்துண்டு பல்லுயிர் ஓம்பல் நூலோர் தொகுத்தவற்றுள். This earth is for everybody. இது உனக்கானதுன்னு நீ நினைக்கிறல்ல மனுஷன். அதனால தானே சார் ஏரி மேல வீடு கட்டுறான். ஏன் அது அவனுக்கானதுன்னு அவன் நினைக்கிறான், இன்னொருத்த இருக்கக்கூடாதுன்னு அவன் நினைக்கிறான். அப்போ காட்டிலே வாழுகிற நம்மை போல பள்ளியிலே போய் படித்த அந்த முறை சார்ந்த அறிவு இல்லாதவர்களுக்கு நம்மை விட பெரிய ஞானம் இருக்கிறது. என்னவென்றால் காடு என்பது எல்லாரும் சேர்ந்து உறைந்து வாழுகிற இடம் என்ற எண்ணம் இருக்கிறது. நாட்டிலே வாழ்கிற நமக்கு இல்லையா சார்? நம்ம பார்க்கிங்ல 10 சென்டிமீட்டர் பக்கத்து வீட்டுக்காரனோட பைக் வந்தா சும்மா விட்டுருவீங்க நீங்க? கொன்றும் கொன்றும். அப்ப எனக்கு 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 என்று சுருக்கிக் கொள்ளுகிற ஒரு அறிவைத்தான் முறை சார்ந்த கல்வி நமக்கு கொடுக்கும் என்றால் அந்த கல்வியால் என்ன பயன் நமக்கு? அந்த கல்விக்கான வாய்ப்பே இல்லாத அம்மினி பாட்டிக்கு காட்டுல எல்லாரும் சேர்ந்துதான் வாழணும் என்ற அறிவு இருந்தால் அந்த அம்மினி பாட்டி நம்மளோட புத்திசாலி தானே சார். இந்த வெளிச்சத்தை எனக்கு கொடுத்தது இந்த புத்தகம்.
இது ஒண்ணு மயக்குகிற சொற்களால ஒண்ணும் கிடையாது. ஒரு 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 அதிகாரியினுடைய டிராவல் லாக். அவர் பயணம் செய்கிறார், வேலைக்காக பயணம் செய்கிறார். பயணம் செய்கிற இடத்திலே அவர் சந்தித்ததை பற்றி எழுதுகிறார் என்றால், உங்கள் ஒவ்வொருவருக்குள்ளேயும் ஒரு புத்தகம் இருக்கிறது. நீங்கள் படித்த புத்தகங்கள் அல்ல, உங்கள் வாழ்க்கையை உங்களால் எழுத முடியும். அப்படி நீங்கள் எழுதுகிற போது, இப்போ நான்லாம் எழுத்தாளர் இல்லை, எழுத்தாளர்னு யாருமே கிடையாது. உங்களுடைய சொற்களுக்கு சத்தியம் இருந்தால் எழுத்து தன்னைத்தானே எழுதி கொள்ளும். உள்ளத்துள் உண்மை ஒளி உண்டாகில் வாக்கில் ஒளி உண்டாகும் என்று எங்கள் மகாகவி சொன்னார். அப்ப மனசுக்குள்ள உண்மை இருந்து உண்மையத்தான் எழுதணும்னு நினைக்கிற எல்லாருமே எழுத்தாளர் ஆக முடியும் என்று சொன்னால், பெருமக்களே, ஐயா சொன்னதுபடி நாளைக்கு ரோபோக்கள் நம்மோடு இந்த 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 மாதிரி ஒரு கூட்டத்துல ஒரு 40 வருஷம் நம்ம இருக்க மாட்டோம். யாராவது அப்ப வந்து சென்னை புத்தக கண்காட்சியில் ஒரு பேச்சாளர் பேசினால் இங்க உட்கார்ந்து இருக்கிறவங்களை எதெல்லாம் ரோபோ எதெல்லாம் ஆளுன்னு அவருக்கு தெரியவே தெரியாது. அப்போ ஒரு வசதி பாருங்க, ரோபோக்கெல்லாம் ப்ரோக்ராம் பண்ணிடலாம், நான் என்ன சொன்னாலும் கை தட்டணும்னு ஒரு ப்ரோக்ராம் பண்ணிட்டான்னு வைங்க, நாங்க யாரும் சொல்ல வேணாம், நீங்கள் இன்னும் கை தட்டவில்லையே சொல்ல வேணாம். ஆளு கம்மியா இருக்கா, ஏய் காலியான இடத்துல எல்லாம் உட்கார்ற மாதிரி 7 ரோபோ ப்ரோக்ராம் பண்ணி அனுப்பினா முதல் ரோ பின்னாடி ரோ எல்லாம் ஃபுல்லா இருக்கும். ஆனா என்ன, அந்த ரோபோக்களினுடைய கைத்தட்டலிலிருந்து ஒரு உண்மையான பேச்சாளருக்கு மன எழுச்சி வந்து பேச முடியாது. மனிதர்கள் ஒன்றை பார்த்து பரவசமடைந்து அல்லது வியப்படைந்து அந்த ஒரு உணர்வு வருகிறது பாருங்க, அப்பத்தான் கலைகள் வளரும். நாளைய உலகத்தில் artificial intelligence is going to rule everything என்றால் முதலில் நாம் இழக்கப் போவது கலைஞர்களை இழப்போம், எழுத்தாளர்களை இழப்போம், பேச்சாளர்களை இழப்போம். எதுக்கு பேச்சாளர்? ஒரு ரோபோ இதை விட நல்லா பேசிச்சே, இது மட்டும் அவங்க 100 இடத்துல பேசினதை இங்க ஒரு ரோபோவை பேசுதுன்னா என்ன கூப்பிடுவீங்களா, ரோபோவை கூப்பிடுவீங்களா? ஆனா ரோபோ ஏற்கனவே பேசினது தான் பேசும். இங்கே உங்களுக்கும் எனக்குமான ஒரு உணர்வு பாலம் அமைந்து அதில் உங்களிடமிருந்து வாங்கி நான் பேசுகிறேன், அதை ரோபோவால ஒரு நாளும் செய்ய முடியாது. எனவே பெருமக்களே, நம்மை நாளைய ரோபோக்களிலிருந்து வேறுபடுத்த போவது நம்முடைய கலை ரசனையும் எழுத்தின் மீது நமக்கு இருக்கிற எழுத்து நமக்கு தருகிற பரவசமும் என்று சொன்னால், அந்த பரவசத்தை செழிக்கச் செய்கின்ற இது போன்ற புத்தக கண்காட்சிகள் மேன்மேலும் பெருக வேண்டும். எந்த புத்தகத்திலும் தூக்கம் வரும், ஆனால் தூக்கம் வராத ஒரு புள்ளியை தொட்ட பிறகு தூக்கம் வராது என்று நம்புகிற வாசகர்கள் வேண்டும். எழுத்து எனக்கு சோறு போடுகிற விஷயம் மாத்திரம் அல்ல, என்னுடைய ஆன்மாவுக்கான பரவசம் என்று நினைக்கின்ற எழுத்தாளர்கள் வேண்டும். இதை பத்தி தான் எழுதினோம். மாலா சேகரை காதலித்தாள், சேகர் மாலாவை காதலித்தாள், இந்த கதைகள்லாம் இருக்கட்டும். ஆனா இதை தாண்டி காடுகளிலே வாழ்கிற அம்மினி அம்மாவை பற்றியும் கழுகுகளை பற்றியும் எழுதுகிற புத்தம் புது எழுத்தாளர்களும் சிந்தனைகளும் வேண்டும். அது மலர மலரத்தான் நாம் பரவசப்பட முடியும், ஆச்சரியப்பட முடியும், அழ முடியும், விம்ம முடியும், இன்னொருவரின் வேதனைக்காக நாம் துன்பப்பட முடியும். இதெல்லாம் தான் மனிதர்களையும் ரோபோக்களையும் பிரித்து காட்டுகின்ற விஷயம் என்பதனால் நமக்கு அந்த பரவசங்களை உருவாக்குகிற எழுத்தாளர்கள் வாழட்டும், புத்தக கண்காட்சிகள் வளரட்டும் என்று சொல்லி இந்த நல்ல வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி முடிக்கின்றேன்.
ஒரு புதையல் மட்டுமல்லாமல் பல நூறு புதையல்களை தன்னுடைய உரையின் மூலம் நிகழ்த்திய பேச்சாளர் பாரதி பாஸ்கர் அவர்களுக்கு எங்களுடைய நன்றி. இறுதியாக நிகழ்வின் நன்றியுரை வழங்குவதற்காக வி. யுவராஜ், நிரந்தர.
இங்கே ஒரு கருத்தை சொல்லி ஆகணும். மறைந்த நகைச்சுவை நடிகர் விவேக் அவர்கள் அவர் நடித்த ஒவ்வொரு படத்துலையும் ஒவ்வொரு கருத்தை சொல்லுவார். அது மாதிரி இங்கே மேடம் பாரதி பாஸ்கர் கலந்துற எந்த நிகழ்ச்சியாக இருந்தாலும், Pattimandram ஆகட்டும் எந்த நிகழ்ச்சியாக இருந்தாலும், அவங்க கலந்துக்கிற நிகழ்ச்சியில் பேசுகிற பேச்சில் ஒரு சிந்தனையை கொடுப்பாங்க, கருத்தை. அது இன்றைக்கி வந்து இந்த பாசத்தை பற்றி சொல்லியிருக்காங்க, இந்த சகோதர பாசம். அது திரும்ப அவங்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்நிகழ்ச்சி.